ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி அட்சய திருதியை திதிங்க. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாதது. அந்த அட்சய திருதியை திதியில வந்து நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தங்கம் தான் போய் வாங்கணும் அப்படின்னு. யாரோ ஏற்படுத்தி ஒரு விஷயங்க. உத்தர காலாமிர்தம், மகாகவி காளிதாசன் எழுதின உத்தர காலாமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகங்க. அட்சய திருதியோடைய அடிப்படையான சூழ்நிலையை பத்தி எழுதியிருப்பாங்க. காலகட்டத்துல எல்லா பொருளும் வாங்கலாம், அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அந்த அட்சய திருதி காலகட்டத்துல அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, இந்த மாதிரி வீட்டுக்கு வளப்பத்தை தரக்கூடிய பொருள்களை வாங்கி வைக்கலாம். அஷ்டலட்சுமி விளக்குகள், வலம்புரி சங்குகள், தங்கம், அல்லது வீடுகளுக்கு நம்மளுக்கு தேவையான நவரத்தினங்கள், ருத்ராட்சங்கள், இந்த மாதிரியான மங்களமான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். அபூர்வாச நிறுவனத்துல இந்த அட்சய திருதியை தேதிக்கு ருத்ராட்சங்கள் சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, இப்போதான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஏறக்குறைய இந்த சனி பெயர்ச்சி ஆகி குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலத்துல இருக்கிறோம். வீடுகள்ல உங்களுக்கு வந்து சதா சர்வ காலமும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறதா, வீட்டுல சாந்தியும் சமாதானமும் இருக்கணுமா, பைரவர் கிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பைரவர் வழிபாடு பண்ணுங்க. குரு, அதாவது சனி பகவானுடைய குரு யாருன்னு பாத்தீங்கன்னா பைரவ பெருமான் தான். அவர் வழிபாடு செய்யக்கூடிய வேலையில, இந்த பூஜைகள் செய்யக்கூடிய வேலையில அந்த சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக படிப்படியா அப்படியே குறையும். நான் 3 தடவை இந்த சனி பயிற்சியை, சனி ஏழரை சனியை கண்டவன். 3 தடவை பார்த்துட்டேங்க. இந்த 3 தடவையிலையும் எனக்கு கை கொடுத்தது இந்த வழிபாடுகள் தான். இந்த வழிபாடுகளே என்னை வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்துக்கு சென்று வெற்றியை அடையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா இந்த வழிபாடு தான். அதனால பைரவர் வழிபாட்டுக்கு உண்டான எண்ணெய்கள் சிறப்பாக கிடைக்கும், ருத்ராட்சம் கிடைக்கிற மாதிரி. அடுத்தபடியாக ரத்தினங்கள்லாம் சிறப்பு விலையில கிடைக்கும். வலம்புரி சங்குகள், இந்த சங்குகளை வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு வந்து சிறப்பாக கிடைக்கும். விக்கிரகங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ருத்ராட்சங்கள் வாங்க, குறிப்பிட்ட அளவுக்கு ருத்ராட்சங்களை வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு லிங்கம், ஒரு நந்தி இலவசமாக கொடுக்கறதுக்கும் நம்ம ஒரு 100 பேருக்கு மட்டும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் அபூர்வாச நிறுவனத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வழிபாட்டு பொருட்கள், தீபாஜியம் என்று சொல்லக்கூடியது, இந்த நெய், இந்த வழிபாட்டுக்குரிய அனைத்து வகையான பொருட்களும் அன்றைய ஒரு பொழுது சிறப்பு பரிவர்த்தனையில இருக்குங்க.
சரி.
கூட அன்றைய தினத்தில் நம்ம கொடுத்துடுறோம். அட்சய திதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி வருதுங்க. அன்றைய தினத்துல வந்து நீங்க வழிபாடுகள் செய்யலாம். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது முதன்மையானதுங்க. அன்னைக்கு யாருக்கிட்ட நீங்க வந்து ஆசீர்வாதம், உங்க குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, எவ்வளவு சண்டை சச்சரவா இருந்தாலும் அன்னைக்கு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க. அன்றைய தினம் உன் தகப்பனார்கிட்டயோ தாயார்கிட்டயோ அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்டயோ அதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தா தாத்தா பாட்டி இருக்கிறாங்களா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க.
வயது மூத்தவங்க.
அன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் ஆயுஷ்மான் பவது அப்படின்னா ஆயுள் விருத்தி. உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்களா பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கை அந்தஸ்து புகழ் செல்வாக்கு கௌரவம் எல்லாம் கிடைக்கணும்னு அது வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திதி நல்ல மங்களமான விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான காலங்க. அன்றைய தினம் வீட்டுல வந்து நல்ல வீட்டை சுத்தப்படுத்தி வழிபாடுகள்ல பண்ணுங்க. குழந்தைகளை ஒன்னா உட்கார வச்சு ஒரு காலையில தீபங்கள் ஏற்றி அல்லது மாலையில் நாச்சும் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் 2-3 ஸ்லோகங்களை அந்த குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் காயத்ரி மந்திரம் ஓம் பூர்வ வஸ்வகா தத் சதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ரீ தீமகி தியோ யோன பிரச்சோதயாத் இந்த மாதிரியான மந்திரங்களை அல்லது மிருத்யுஞ்சய மந்திரங்களை அல்லது முருகனுக்கு இருக்கக்கூடிய சரவணபவ மந்திரங்களை அவங்களுக்கு சொல்றது நல்லது, சொல்லி கொடுக்கறது நல்லது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, அட்சய திருதியை தீதி அன்னைக்கு இது எனக்கு ஒருத்தர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சித்தரும் சொன்னது, இவரும் எனக்கு 2-3 தடவை நினைவுபடுத்தி இருக்கின்றார். வேல் மாறல் அப்படின்னு ஒரு மந்திரங்க முருகனுக்கு. இந்த வேல் மாறல் மந்திரம் இருக்கு தெரியுங்களா? விஞ்ஞானத்தை அப்படியே விஞ்ஞானத்தை மிஞ்சி நிற்கக்கூடிய விஞ்ஞானம், ஆன்மீக ஞானம்னா அந்த வேல்மாறல் மந்திரத்துல இருக்கு. அட்சய திருதியை திதி அன்னைக்கு இந்த வேல்மாறல் மந்திரத்தை கேளுங்க, சொல்லிக் கொடுங்க. அதை கேட்கறதுக்கு குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த வேல்மாறல் மந்திரத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. குறிப்பா ரொம்ப நோய்வாய்ப்பட்டவங்க, ஏதாவது பெரிய விஷயத்தை வாழ்க்கையில எதிர்பார்த்துக்கிறீங்க, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அந்த வேல்மாறல் மந்திரத்தை அப்படியே மனசால வேண்டிய மந்திரத்தை கேட்டு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். உடம்புல இருக்கக்கூடிய கடுமையான கேன்சர் நோய் கூட குணமானதாக நிறைய தஸ்தாவேஜுகள் இருக்கு இந்த வேல்மாறல் மந்திரத்துல. வேல் மாறல், வேல் மாறல், வேல் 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 மாறல் மந்திரத்துல அவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. கேளுங்கள், உங்கள் வாழ்க்கையில வந்து வசந்தம் கண்டிப்பாக கிடைக்கும்.